Ditwah புயலினுடைய கோர தாண்டவத்தினால் இதுவரையிலும் இலங்கையை பொறுத்தளவில் ஏராளமான இழப்புகள் என்பது ஏற்பட்டிருக்கின்றது. இந்த வகையிலே கிளிநொச்சி கண்டாவளை சுண்டிக்குளம் பகுதியில் சுகவீனம் காரணமாக நான்கு மாத சிசு ஒன்று உயிரிழந்துள்ளது. குறித்த சிசுவை அடக்கம் செய்ய முடியாமல் இரு நாட்களாக தவித்து பெரும் சோக சம்பவம் ஒன்றும் ஏற்பட்டிருக்கின்றது. சுண்டிக்குளம் பகுதியில் சுகவீனம் காரணமாக மாத சிசு ஒன்று கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளது. இந்நிலையில் குறித்த பெற்றோரின் வீட்டிற்கு செல்லும் வழியில் உள்ள பாலம் உடைந்ததாலும் அதிகரித்த வெள்ளப்பெருக்கினாலும் போக்குவரத்து தடைப்பட்டதனால் சிசுவின் சடலத்தை வீட்டிற்கு கொண்டு செல்ல முடியாது அவர்கள் தவித்திருக்கின்றார்கள். இன்றைய தினம் வெள்ளம் குறைவடைந்துள்ள நிலையில் ராணுவத்தின் உதவியுடன் சிசுவின் சடலம் வீட்டிற்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றது. குறித்த இந்த சம்பவமானது அந்த பகுதியிலே பாரிய அளவிலான ஒரு சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்ற விடயமாக மாறியிருக்கின்றது. இதே மாதிரியாக இன்னொரு சம்பவமும் பதிவாகி இருக்கின்றது. கலாஓயாவில் சிக்கொண்டுள்ள யாழிலிருந்து சென்ற இளைஞனை காணவில்லை என்று தகவல் வெளியாகி இருக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் இருந்து பேருந்தில் சென்று கலாஓயாவில் சிக்குண்டு வீட்டு கூரையிலிருந்து மீட்கப்பட்டவர்களில் இளைஞர் ஒருவர் காணாமல் போயுள்ளார் என்று தகவல் வெளியாகி இருக்கின்றது. தனியார் நிறுவனம் ஒன்றின் யாழ்ப்பாண கிளையில் வாடிக்கையாளர் முகாமையாளராக பணிபுரிபவரே இந்த வெள்ளப்பெருக்கினால் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாண மாவட்டத்தை சேர்ந்த பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் பயணம் செய்த பேருந்து கலாஓயா பகுதியில் வெள்ளத்தில் சிக்கிக் கொண்டது. அப்பேருந்தில் பயணம் செய்து அறுபத்தி ஒன்பது பேர் அனுராதபுரம் மற்றும் புத்தளம் மாவட்டங்களுக்கு இடையிலான கலாஓயா பகுதியில் பாதுகாப்பாக கூரையில் தங்க வைக்கப்பட்டிருந்தனர். இவர்கள் பாதுகாப்பாக மீட்கப்பட்டு நொச்சிகாமம் வைத்தியசாலைக்கும் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையிலேயே குறித்த இளைஞனை காணவில்லை என்று அந்த பகுதியிலே பெரும் பரபரப்பு நிலவி வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக பேராதனை சரசிகம பகுதியில் ஏற்பட்டிருக்கின்ற ஒரு பாரிய அளவிலான மண் சரிவினால் பலர் உயிரிழந்திருக்கின்றார்கள். இப்பொழுது வரைக்கும் பதினான்கு சடலம் அங்கு மீட்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்தும் சடலங்களை மீட்கின்ற பணிகள் என்பது மும்முரமாக முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையிலே மன்னார் மாவட்டம் மாந்தை மேற்கு சீது விநாயகர்புரத்தில் முப்பத்து ஆறு பேரை அந்த இடத்திலிருந்து மீட்க முடியாமல் படையினர் சிக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அதாவது அவர்களை மீட்கின்ற அந்த பணி என்பதும் துரிதப்படுத்தப்பட்டுக் கொண்டு வருகின்றது. இந்த மாதிரியாக இலங்கை முழுவதிலுமே ஏராளமான உயிரிழப்புகள் நிகழ்ந்து கொண்ட வண்ணம் இருக்கின்றன. இன்னும் பலரை மீட்க முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலையும் ஏற்பட்டுக் கொண்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியவாறாக இருக்கின்றது. அடுத்ததான ஒரு சம்பவம் ஒன்று புயல் மற்றும் மல்வத்தோயா ஆற்று வெள்ளம் காரணமாக கடந்த மூன்று நாட்களாக குஞ்சுக்குளம் தேக்கம் அணைக்கட்டு அருகில் சிக்கியிருந்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த சிறுவன் ஒருவர் உள்ளடங்கலாக மூவர் இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை காலையிலே மீட்கப்பட்டிருக்கின்றார்கள்.
மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் தொடர் முயற்சியினுடைய பலனாக இலங்கை விமானப்படையின் உதவியுடன் இன்றைய தினம் காலை கணவன், மனைவி மற்றும் பத்து வயது மதிக்கத்தக்க சிறுவன் உள்ளடங்களாக மூவர் வானூர்தி மூலம் மீட்கப்பட்டிருக்கின்றார்கள். குறித்த மூவரும் சுமார் இரண்டு மணி நேர போராட்டத்தின் பின்னர் மீட்கப்பட்டு அவர்கள் வவுனியா யோசப் முகாமுக்கு கொண்டு செல்லப்பட்டு பின்னர் அங்கிருந்து ஆம்புலன்ஸ் மூலம் வவுனியா வைத்தியசாலையில் மேலதிக சிகிச்சைகளுக்காக அவர்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு இக்கட்டான சூழ்நிலையையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. தினம் அனர்த்த முகாமைத்துவ பிரிவினர் ஒரு அறிக்கை ஒன்றினை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த ஒரு அறிக்கையின்படி சீரற்ற வானிலை காரணமாக இதுவரையான காலப்பகுதியில் நூற்று தொன்னூற்று மூன்று பேர் உயிரிழந்த நிலையில் அனர்த்தங்களில் சிக்கி இருநூற்று இருபத்தி எட்டு பேர் காணாமல் போயிருக்கின்றார்கள். அதேபோல் நாடு முழுவதும் ஏற்பட்டிருக்கின்ற இந்த வெள்ளம், மண் சரிவு உள்ளிட்ட அனர்த்தங்களினால் இரண்டு லட்சத்து அறுபத்து ஆறாயிரத்து நூற்று பதினான்கு குடும்பங்களைச் சேர்ந்த மொத்தமாக ஒன்பது லட்சத்து அறுபத்தி எட்டாயிரத்து முன்னூற்று நான்கு பேர் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதுடன் வீடுகளை இழந்து நிர்கதியாக நிற்பவர்களுக்காக நாடு முழுவதிலும் ஆயிரத்து தொன்னூற்று நான்கு பாதுகாப்பு மத்திய நிலையங்களும் அமைக்கப்பட்டிருப்பதனை காணக்கூடியதாக இருக்கின்றது. அத்துடன் நுவரெலியாவில் ஒரு இறப்பு ஒன்று பதிவாகி இருக்கின்றது. நுவரெலியா வெளிமடை பிரதான வீதியில் பொரக சந்தியில் ரேந்தபொலு அம்பேவலை பகுதியில் நேற்றைய தினம் இரவு பத்து முக்கால் மணியளவில் திடீரென ஒரு மண் சரிவு ஏற்பட்டிருக்கின்றது. இதன் பொழுது வீட்டிலிருந்து ஐவரும் வர்த்தக நிலையம் ஒன்றிலிருந்து மூன்று பேரும் மண்ணில் புதையுண்டிருக்கின்றார்கள். குறித்த பகுதியில் இன்றைய தினம் காலை முதல் விசேட அதிரடி படையினரும் ராணுவத்தினரும் காணாமல் போனவர்களை தேடும் பணிகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதன் பொழுது ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஐந்து பேரின் சடலங்களும் வர்த்தக நிலையத்தில் புதையுண்டிருந்து இரண்டு பேரின் சடலங்களும் மீட்கப்பட்டது. ஒருவரின் சடலம், அதாவது வர்த்தக நிலையத்தில் புதையுண்டவரின் சடலத்தை கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கின்றது. ஒரே குடும்பத்தை சேர்ந்த தந்தையார் உட்பட நான்கு பிள்ளைகளின் சடலங்களும் வாதினாவலை பள்ளிவாசலில் வைக்கப்பட்டுள்ளது. ஏனைய இருவரினுடைய சடலங்களும் ரேந்தபொல பள்ளிவாசலிலே வைக்கப்பட்டிருக்கின்றது. ராணுவத்தினரும் அதிரடிப்படையினரும் சுமார் இரண்டரை மணியளவில் தமது மீட்பு பணிகளை நிறைவு செய்திருந்தார்கள். இந்த பகுதிக்கான போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டிருக்கின்றது. எந்த காரணம் கொண்டும் குறித்த பாதையில் பயணங்களை மேற்கொள்ள வேண்டாம் என்றும் பொதுமக்களிடம் அறிவுறுத்தலானது பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இன்னும் பல இடங்களில் மண் சரிவுகள் ஏற்படலாம் என்ற அச்சமும் நிலவுகின்றது. அதே நேரம் நுவரெலியா பதுளை பாதையும் வந்து முற்றுமுழுதாக மூடப்பட்டிருக்கின்றது. இந்த பாதையின் பல இடங்களிலும் மண் சரிவுகள் ஏற்பட்டுள்ள காரணத்தினாலேயே இந்த பாதைகள் மூடப்பட்டிருப்பதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. நாட்டிலே இந்த கோர தாண்டவம் ஆடிவிட்டு சென்றிருக்கின்ற ditwah புயல் சம்பந்தமாக குறிப்பிட்டிருக்கின்றார் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா. அவர் தெரிவித்திருக்கின்ற விடயமாக இன்றும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட்ட நாட்டின் சில பகுதிகளுக்கு மிதமானது முதல் சற்று கனமான மழை கிடைக்கும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அது மாத்திரமன்றி முல்லைத்தீவு, கிளிநொச்சி மற்றும் வவுனியாவுக்கு நீர்வரத்து நாளை முதல் குறைவடையும். ஆனால் மன்னாருக்கான நீர்வரத்து எதிர்வருகின்ற மூன்றாம் திகதி வரைக்கும் இருக்கும். ஆகவே குளங்களின் வான்பாயும் பகுதிகளை அண்மித்த மற்றும் ஆற்றங்கரையோரங்களில் உள்ள மக்கள் வெள்ள அனர்த்தம் தொடர்பில் தொடர்ந்தும் அவதானமாக இருப்பது மிக மிக அவசியம் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அத்துடன் இந்த ditwah புயலை பற்றி இனி அச்சப்பட தேவையில்லை என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஏனென்றால் அது இலங்கையை விட்டு கரையை கடந்து விட்டதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த நிலையிலே வடக்கு, மேற்கு மற்றும் கிழக்கு பகுதிகள் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என்பதனால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று சொல்லியும் அவர் இந்த எச்சரிக்கையினை விடுத்திருக்கின்றார். அத்துடன் இலங்கையின் நவீன வரலாற்றில் நிகழ்ந்த ஆகப்பெரிய காலநிலைசார் இயற்கை அனர்த்தம் இதுவாக இருக்கின்றது. இது இலங்கையில் அதிக உயிரிழப்புகளை ஏற்படுத்திய இரண்டாவது பெரிய இயற்கை அனர்த்தமாக மாறியிருக்கின்றது. முதலாவதாக இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமி, அதனால் ஏராளமான பொருளாதார பாதிப்புகளை இலங்கை சந்தித்திருந்தது. அதுபோன்ற இரண்டாவது பாரிய அளவிலான அனர்த்தம் என்று சொல்லியும் அவர் இந்த ஒரு ditwah புயல் அனர்த்தத்தினை குறிப்பிட்டிருக்கின்றார். நாட்டிலே ஏராளமான பகுதிகளுக்கு நீர் விநியோகம், மின்சார விநியோகம் என்பன துண்டிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த சீரற்ற காலநிலை காரணமாக கண்டியில் நீர் விநியோகம் முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டுள்ளதனால் அவசர குடிநீர் உதவிக்காக மிகவும் முக்கியமான கோரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டிருக்கின்றது. வீடுகள் மற்றும் நிறுவனங்களில் உள்ள அனைத்து நீர் சேமிப்புகளும் தீர்ந்துவிட்டதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. கடைகளில் உள்ள அனைத்து தண்ணீர் போத்தல்கள் மற்றும் கொள்கலன்களும் விற்று தீர்ந்துவிட்டதனால் கண்டியில் பருகுவதற்கு கூட குடிநீர் பற்றாக்குறையாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கண்டி பகுதிக்கு நீரை விநியோகிக்கும் முக்கிய மையத்தில் பழுது ஏற்பட்டதன் காரணமாகவே இவ்வாறாக நீர் விநியோகம் தடைப்பட்டுள்ளது. இவ்வாறு ஏற்பட்டுள்ள தொழில்நுட்ப கோளாறு கூடிய விரைவில் சீர் செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் கண்டியின் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு பாதுகாப்பான குடிநீரை வழங்க ஏற்பாடு செய்யுமாறும் கோரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கின்றது. அத்துடன் அடுத்ததாக மாவிலாறு குளக்கட்டில் தற்பொழுது சிறிய அளவில் உடைப்பெடுத்துள்ள நிலையில் ஜனாதிபதி மற்றும் ராணுவ தளபதியின் நேரடி கண்காணிப்பில் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக திருகோணமலை மாவட்ட ஆளும் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஷான் அக்மீமன தெரிவித்திருக்கின்றார். மாவிலாறு குளக்கட்டு உடைப்பெடுக்கும் அபாயத்தில் உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் மேலும் பல பகுதி உடைப்பெடுக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாகவும் அதனை அண்டிய தாழ்நில பகுதிகள் நீரில் மூழ்கும் சாத்தியம் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஆகையினால் அபாய நிலை தொடர்பில் ஏற்கனவே அறிந்துள்ளதனால் அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் அங்கு எடுக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகையினால் நாட்டிலே ஏற்பட்டிருக்கின்ற இந்த ditwah புயலினுடைய கோர தாண்டவத்தினால் ஏராளமான இழப்புகள் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த புயலானது இப்பொழுது இலங்கையை கடந்திருந்தாலும் கூட இதனுடைய தாக்கம் என்பது முற்றுமுழுதாக அகன்றுவிடவில்லை. ஆகையினாலே அனைவரும் இன்னமுமே எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது மிக மிக முக்கியமான ஒரு விடயம். ஆகையினால் ஒவ்வொருவரும் தங்களுடைய பாதுகாப்பினை தொடர்ந்து உறுதிப்படுத்திக் கொண்டே இருங்கள். கூடிய விரைவிலே அனைவரும் இந்த ஒரு நிலையில் இருந்து மீண்டு வர வேண்டும் என்று கூறி இறைவனை நாங்கள் எல்லோருமாக சேர்ந்து பிரார்த்திப்போம்.